ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம். ஹலோ.
ஹலோ அம்மா, எப்படிம்மா இருக்கிறீங்க? என்னம்மா ஆச்சு? ஹலோ,
ஹலோ.
என்னம்மா ஆச்சு? இது ப்ராப்ளமாக இருந்துச்சு.
வீட்டில் ரொம்ப முடியலை. ஆமாம், வீட்டில் எல்லாத்தையும் மெசேஜ் எல்லாத்தையுமே சிக்னல் ஆப்பில் வேறு மெசேஜ் பண்ணியிருந்தோம்ல,
ம்
அதையும் எல்லாமே எடுத்துட்டாங்க. ஃபோட்டோஸ் நிறைய இருந்துச்சுல ஹைட் பண்ணி அதையும் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க.
சரி.
எல்லாத்தையுமே பார்த்துட்டு வீட்டில் போட்டு ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தமாக முடியலை. அதுக்கப்புறம் மண்டையெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அண்ணன் பெல்ட்டெல்லாம் போட்டு கழுத்தில் நெரிக்க ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துட்டு.
நல்லாவே யாரும் உம்மா
சொல்ல முடியல.
யாருமே கேட்கலையா? உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட் கூட பண்ணலையா உனக்கு?
யாருமே சப்போர்ட் இல்லை.
ம்
எல்லாருமே வந்து ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க.
ம்
என்கேஜ்மெண்ட் நடந்ததை பார்த்துட்டு அந்த ரிங்கை கூட பிடுங்கி இது விட்டு எறிஞ்சிட்டாங்க. எல்லாமே அந்த ஃபோட்டோஸ்னாலேயே ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஓஹோ, சரி. இப்போ இது கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டியது தானே? பதினொன்றாந்தேதி பதினொன்றாம் மாதம் கல்யாணம் நடந்ததை நீ ஓப்பன்.
என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ பார்த்ததுக்கு வச்சு மிதிக்கிறாங்க, வச்சு சாவடிக்கிறாங்க. என்னால் சுத்தமாக முடியலை. அதுவும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கொன்னுடுவாங்க. என்னால் முடியலை. இதுவே என்னால் வீட்டில் முடியலை.
இப்போ என்னதான் பண்ணுறது? நீ எப்படி ரிலீஸ் ஆகுவா? இதுக்கு என்னதான் ரெமெடி? உன்னால் வெளியில் வர முடியுமா?
என்னால் வெளியிலலாம் வர முடியாது சுத்தமாக. வீட்டில் ஃபோனும் கிடையாது, கொடுக்க மாட்டாங்க, சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க ஃபோனை. எப்போ பார்த்தாலும் கேட்டை பூட்டி கையிலே தான் சாவி வச்சுருக்காங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியாது. வீட்லேயும் சுத்தமாக வெளியில் வர முடியாது. ஏதாச்சும் பண்ணு.
இப்போ இப்போ ஃபோன் உனக்கு எப்படி கிடச்சிச்சு?
நான் இப்போ வெளியில் அனுப்பி விட்டாங்க ரேஷன் கடைக்கு. அதனால் வரும்போது இப்போ நான் ஃபோன் வாங்கி பேசினேன். இப்போ
அப்படியா? உனக்குன்னு கையில் எந்த ஃபோன் எதுவுமே இல்லையா?
எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க.
நூறுக்கு ஃபோன் நூறுக்கு ஃபோன் பண்ணிடலாமே. இந்த இப்போ கிடைச்ச அந்த சான்ஸுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு நீ நூறுக்கு ஃபோன் போட்டு ஹெல்ப் கேட்கலாமே.
அதெல்லாம் வேணாம், அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க மட்டும் போனால் கூட திருடும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வரும். அங்கேயும் எல்லாருமே அம்மா கையில் தான் இருக்காங்க.
யார் கையில் இருந்தாலும் நியாயம்னு ஒன்று இருக்குல்லம்மா. உன்னை போட்டு இவ்வளோ அடிக்கிறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க, சாப்பாடுலாம் தராங்களா?
அதுவும் சார் சாப்பாடில் வந்துட்டு வேறு இது எங்கெங்கேயோ என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏதேதோ பண்ணுறாங்க. சாப்பாடுலலாம் என்னமோ கலந்துலாம் கொடுக்குறாங்க. எனக்கு பயமாக இருக்குது. டெய்லிக்கும் அடிக்கிறாங்க அது சொல்லி சொல்லியே.
படித்து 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 சொன்னேன், செட் ஆகாது செட் ஆகாது, வேண்டாம் வேண்டான்னு காலை உன் காலில் மட்டும்தான் நான் விழுவலை. அவ்வளோ சொன்னேன், உன்னுடைய ஆசை இது விபரீதமான என்ன, இது வேண்டாம் வேண்டாம் எவ்வளோ சொன்னேன், கொஞ்சமாச்சும் கேட்டியா? எல்லாம்
கேட்கல. சரி, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ இருக்கிற ப்ராப்ளம் சரி பண்ணணும்ல.
இப்போ என்னதான் பண்ண சொல்கிறேன் நீ? ரசின் அனுப்பி வச்சேன் போய் பேசுறதுக்கு. கடைசியில் என்ன ஆகி போச்சு, உன்னை வீட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு அவங்க வந்து நீ வந்து கோயம்புத்தூரில் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருக்கிறதாக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க என்னதான் பிளான் பண்ணுறாங்க?
அது எல்லாமே பொய். அந்த அண்ணன் வந்து பேசும்போது நானும் வீட்டில் ரூமில் வச்சு என்னை ரூமில் வச்சு லாக் பண்ணியிருந்தாங்க. அந்த அண்ணன் கூப்பிட்டு வந்து பேசும்போது நானும் வீட்டில் தான் இருந்தேன். நானும் க இருந்தேன். எல்லாமே காதில் விழுந்துச்சு. அவங்க சொன்னது எல்லாமே பொய்.
எல்லாமே பொய்யா?
ஆமாம், எல்லாமே பொய். உன்னை காலி பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்க எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு எதுவும் என்னை எதுவும் ஆள் வச்சு அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவும் பிளான் பண்ணுறாங்களா?
ஆமாம், அந்த மாதிரி தான். உனக்கு ஆகாதவங்க எல்லாருமே சே இப்போ எல்லாமே சேர்ந்துட்டு இது இந்த இதில் சுச்சுவேஷனில் பயன்படுத்திக்கிறாங்க.
ஓஹோ, எனக்கு பிடிக்காதவங்களாம் ஒன்று சேர்ந்தா சரி, ஓகே, என்னமோ பண்ணிட்டு போகணும்.
ஆமாம்.
இப்போ பிரச்சனையை பாரு எங்கே வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு. உனக்கு என்னைய தப்பாக மிஸ்யூஸ் பண்ண போகிறாங்க, எனக்கு வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு என்னை வந்து சரியான முறையில் இவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, என்னை வச்சு இவங்க ஏதாவது தப்பாக பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு நீ பயந்த, உன் ஃபேமிலியை பார்த்து நீ பயந்த. அதுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க போய் நீ நான் தான் வேணும் நான் தான் வேணும்னு சொல்லி நான் செட் ஆக மாட்டேன் செட் ஆக மாட்டேன்ட்டு எத்தனை தடவை சொன்னேன். ப தலையாக அடிச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன உன்னால உன் வீட்டை விட்டு கூட வர முடியாமல் இப்படி தவிச்சு போய் நிற்கிறியே. இப்போ நான் என்னதான் பண்றது? உங்க வீடுலாம் எந்த லெவலுக்கு வேண்டாலும் இறங்குவாங்க, அந்த மாதிரி என்னால் இறங்க முடியாதுமா. நீ வெளியில வர முடியுமா? ஹலோ, வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகி வெளியில வர முடியுமா?
வெளியிலனா
நேராக ஸ்டேஷனுக்கு போக முடியுமா?
சுத்தமாக முடியாது, சுத்தமாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. கேட்டை பூட்டி விட்டாலும் கையிலே சாவி வச்சுருக்காங்க.
சரி சரி, நான் நான் என்ன கேட்குறேன், இப்போ வந்திருக்கிறீல்ல வெளில, அப்படி ஓடிடுவேன்.
அதெல்லாம் முடியாது, பெரிய ப்ராப்ளம் ஆகிடும்.
ஏன் முடியாது?
நீ வந்து என்னை லீகலாக கூட்டிகிட்டு போக முடியாதா? அதான் மேரேஜ் ஆகிடுச்சுல, ஏன் நான் தப்பாக முடிவு எடுக்கணும்னு நான் கேட்குறேன்.
ம் அம்மா கூட்டிகிட்டு போகிறேன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு பிள்ளையை கூப்பிட்றேன்னா எனக்கு அப்படியே உங்க இது வச்சு அனுப்புவாங்க. இது வந்து நீ இது வந்து வித்தியாசமான ஒரு லைஃப்ங்கிறனால அது டக்குன்னு கொடுக்க மாட்டாங்கம்மா, பெரிய பிரச்சனை தாம்மா வரும். அதனால நீனா அழகாக எஸ்கேப் ஆகிட்டா நேராக உன்னை ஸ்டேஷனில் உட்கார வச்சு நான் பேசிடலாம்மா.
எனக்கு
நீ உன்னால் வெளியில் வர முடியாது, வெளியில் வந்து தானே இருக்கிற, அப்படியே ஓடிடுவேன் வந்துடுவேன். அதுவும் முடியாது.
அதெல்லாம் முடியாத விஷயம்.
எந்த தைரியமும் இல்லாத நீ எதுக்கு இந்த மாதிரி விபரீத ஆசையெல்லாம் பட்ட? நீ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருந்த. என் லைஃபும் போய் உன் லைஃபும் போய் உசுருக்கு எதுவும் ஆபத்தா? அந்த மாதிரி எதுவும் உன்னை மிரட்டுறாங்களா?
இல்லை இல்லை, அந்த மாதிரி தான் அடிக்கிறாங்க, போட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. நீ அவன் கூட நீ அவன் வந்து கூப்பிட்டா கூட நான் அவன் வர முடியாது. யாரை வச்சு கூப்பிட்டாலுமே சரி, எங்கே கூப்பிட்டாலும் சரி, நீ அவன் கூட நான் வரமாட்டேன்னு நீ சொல்லு. நீ அவன் கூட நீ வரேன்னு சொல்லிட்டீன்னா நான் அவனை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க.
ம் யார் என்னைய கொன்றுவாங்களாமோ?
ஆமாம்.
சரி, கொன்னா கொண்டு போட்டோம்.
நீ நல்லபடியா இருக்கல. இந்த இந்த டார்ச்சர்னால நீ எதுவும் அம்மா எதுவும் தப்பாலாம் எதுவும் யோசிச்சிடாத, புரியுதா? கொஞ்சம்
என்னால் வீட்டில் இருக்க முடியலை. சொல்கிறது கேளு. வீட்டில் இருக்க இருக்க நீ வந்து இன்னும் ஒரு வாரத்தில் கூட்டிகிட்டு போனேன்னா சத்தியமாக நான் சூசைட் தான் பண்ணிப்பேன். எனக்கு அவ்வளோ இதாக இருக்குது. அதையும் சொல்லிட்டாங்க, சூசைட் நீ பண்ணிட்டா கூட உங்களுக்கு இன்னும் ஈஸியாக போயிடும், அவன் மேலே ஃபுல் கேஸு போட்டுட்டு அவனோட டார்ச்சர் தாங்க முடியாமல் அவன் செத்து போயிட்டேங்கிறதுக்காக நாங்கள் எல்லா ப்ரூஃபும் ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
யார்
அதனால கூட சூசைட் பண்ண கூட பயமாக இருக்கு. ஆனால் அந்த முடிவில் தான் இருக்கேன். அவ்வளோ வீட்டு டார்ச்சராக இருக்குது.
அடி பைத்தியம், ஏன்னா சூசைடு பண்றதுக்கா இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிற? சூசைட் பண்ணா எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் தெரியுமா? எதுவுமே செய்யாத நான் வந்து இதுல வந்து நான் என்னை அப்பாவி அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனா நான் இதுல விக்டிம் தான், அதை புரிஞ்சுக்க. உனக்காக உன்னுடைய சேஃப்டிக்காக நான் வந்ததுக்கு இப்போ நீ பாட்டுக்கு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கிற. சூசைட் பண்றேன்னா என்ன சின்ன திட்டமா? நீ பாட்டுக்கு ஈஸியா போய் சேர்ந்துருவ. அதுக்கு பின்னாடி உள்ள ப்ராப்ளம் எவ்வளவு பிரச்சனை. கொஞ்சம் பொறுமையாயிரு, எது இருந்தாலும் பிரச்சனை பொறுமையாயிரு. நான் சட்ட ரீதியா நான் வர்றேன், சரியா?
ம் எப்போ கூட்டிகிட்டு போவீங்க?
ஹலோ, என்னைக்கு எப்ப ஏதுன்னெலாம் எனக்கு தெரியல, சொல்ல தெரில. ஆனா நான் சட்ட ரீதியா கண்டிப்பா நான் முயற்சி எடுக்கிறேன்.
ம் ம்
எடுத்து நான் வந்து என் கூட வந்துருங்களா நான் உன்னை கேட்கலாமா? அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கம்மா. இப்போ நான் சொல்றேன், புரியுதா?
ம் ம்
என் கூட வந்துரு, என்னோட வாழ், அதெல்லாம் நான் கேட்கல. ஃபர்ஸ்ட் உனக்கு இந்த பிரச்சனை ரிலீவ் பண்ணி விட்டு ஸ்டேஷன்ல வந்து உன்னுடைய விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை நீ சொல்லிட்டு இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா உங்க உம்மா சுத்தி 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 ஏதோ யார் யார்கிட்டயோ பேசி எனக்கு ஃபோனில் தொடர்பு கொள்றாங்க. அவங்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ செட்டில்மெண்ட் எதிர்பார்க்குற மாதிரி. என்ன செட்டில்மெண்ட்? செட்டில் யாருக்கு யார் செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறது? உங்க உமாக்கு செட்டில்மெண்ட் பண்ணி யாரு? உங்க உம்மா என்ன செய்தா? அப்போ உன்னை வச்சு காசு சம்பாதிக்குதா? அசிங்கமா இல்லை?
இந்த விஷயம்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது.
ம் என்கிட்ட ஒரு ஆள் பேசுது, ஏதோ பதினஞ்சு லட்சம் உங்கள்கிட்ட இருக்குமா இருக்காம்ல. எனக்கு இங்கே பதினஞ்சு, நான் பத்தாயிரத்துக்கு திண்டாடிக்கிட்டு இருக்கிறேன், பதினஞ்சு லட்சம் உங்கள்கிட்ட இருக்காம்ல அந்த பொம்பளை சொல்லுது. அதில் ஏதாவது ஒரு பத்து லட்சத்தை கொடுத்து இது பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆள் பேசுறாரு. எனக்கு கேவலமா இருக்குது. இது என்ன இது? ஒரு கல்யாணம் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இதை வச்சு இந்த பொம்பளை சம்பாதிக்குது அப்படின்னா இது என்ன நியாயம்? ஒரு நாள் நான் இதெல்லாம் விட முடியாது. ஸ்டேஷன்ல வச்சு தெளிவா பேசி என்ன முடிவோ அந்த புள்ள சொல்லட்டும். அந்த புள்ள என்ன சொல்லுதோ அதை நான் அப்படியே பண்ணி விடுறேன். எதுவாக இருந்தாலும் சரி, அது என் கூட வர்றேன் அப்படின்றாலும் நான் வச்சு அதை வந்து என்னால் என் சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு நல்லபடியாக காப்பாற்றுறேன். அல்லது பேரண்ட்டோட போகிறேன் நான் விட்டுறேன். அல்லது நான் ரெண்டு பேருமே வேணாம், நான் என்னோட இதை படி நான் என்னுடைய படிப்பையும் இதையும் வச்சு நான் தனியாக என் காலில் நின்றுக்கிறேன் அப்படின்னு இருந்தாலும் ஓகே. ஆக மொத்தம் இந்த பிரச்சனையை உன்னைய வீட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு உங்கள் ஃபேமிலி ஏதோ ஒரு பெரிய சதித்திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நேற்று ரசீனை விட்டு பேசுனதுக்கு அப்படி பயங்கரமா நடிக்கிறாங்களாம். அவன் சொல்றான் அந்த மாதிரி பேசி நான் யாரும் பேசி பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு ஆன்சரே கொடுக்க முடியாத அளவுக்கு பயங்கரமா நடிச்சு நடிச்சு பேசுறான்னு சொல்லிட்டு.
ம்
சரி ஓகே,
ம்
நீ வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருமா, கொஞ்சம் பொறுமையோட இரு, சரியா?
சரி.
டெய்லி அடிக்கிறாங்க.
ஆமாம்.
சரி, உங்ககிட்ட எதுவும் டார்ச்சர் பண்ணி எதுவும் எழுதி எழுதி எதுவும் வாங்கினாங்களா?
ஆமாம், நிறைய எழுதுனாங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு இந்த மாதிரி மதரசாவில் படிக்கும் போதுலேருந்தே அவங்க வந்துட்டு என்னை ஆசை வார்த்தைலாம் நிறைய கூறி இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டாங்க
ம் அப்படின்னு அவங்க எழுதுனாங்களா, நீ எழுதுனியா?
என்னை அடித்து எழுத வச்சாங்க. கையை கையெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க. எழுதலைன்னா கையை உடச்சிருவேன் இப்படி தான் அடி மொத்தம் அடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க.
நீ எழுதி கொடுத்து எழுதுனியா?
ஆமாம், எழுதி கொடுத்துட்டேன்.
ம் ம் எனக்கு எதிராக சாட்சியங்களை ரெடி பண்ணியிருக்காங்களா உன்னை வச்சு?
ம் ம் ம்
சரி சரி, அப்போ சாட்சி தான் எல்லாம் இருக்குது, கொண்டு போய் கேஸாச்சும் கொடுக்கலாம்ல, எதுக்கு வெயிட் பண்ணுறாங்க?
ஆல்ரெடி கேஸ் கலெக்டர் கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை.
கேஸ் எங்கே கொடுத்துருக்காங்க?
கலெக்டர் கிட்ட
புரியல.
கலெக்டர் கிட்ட
கலச்சியா?
கலெக்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூருக்கு ரெண்டு தடவை கலெக்டர் கிட்ட போயிட்டு வந்தாங்க. எதுக்கு என்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு மகளிருக்கு போனாங்க.
ம்
ம் திருவிடைமருதூர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்தாங்க. டிஎஸ்பி வந்துட்டு இல்லை ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு இது பண்ணியிருக்காங்கங்கும் போது அப்புறம் இந்த கேஸில் என்னால் எடுத்துக்க முடியாது சொல்லிட்டாங்க.
ம்
அப்புறம் மகளிரில் போய் வேணால் கொடுத்துக்கோங்கன்ட்டாங்க.
ம்
மகளிரில் போய் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மகளிரில் கொடுத்தாங்க. அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ் எனக்கு கூட போயிட்டு வந்தாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியாது.
ஓஹோ,
ம்
அப்படியா பண்ணியிருக்கிறாங்க?
ஆமாம்.
ம் சரி, ஓகே. நான் நான் என்ன நினச்சேன்னா, எதுவாக இருந்தாலும் பேசி சரி பண்ணிக்கிறலாம், யாருடைய மானமும் போக வேண்டாம், உனக்கும் வாழ்க்கை இருக்குது, உனக்கும் மான மரியாதை இருக்குது, எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சாஃப்டாக இந்த விஷயத்தில் அவசரப்படாமல் தீவிரப்படாமல் அந்த பொம்பளைய உங்கள் உம்மாவை வந்து பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு பல தடவை முயற்சி எடுத்துட்டேன்.
ம் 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 ம்
ஆனால் உங்கள் உம்மா எதுக்குமே செட் ஆகாமல் இப்படி குறுக்கு ரூட்லேயே பாயணும்னு நினைக்கிது, அதர்மமாகவே போகணும்னு நினைக்கிது.
ம்
இது வந்து எதில் போய் முடிய போகுதுன்னு தான் எனக்கு தெரியல. சரிம்மா, வாங்க சொல்கிறாங்க.
ம்
இன்ஷால்லா நான் வந்து ஸ்டேஷன்லேருந்து, ஹலோ,
ம் ஆ சொல்லுமா.
நான் பேசுகிற விளங்குதா?
புரியுது.
ஸ்டேஷன்லேருந்து ஆள் வந்துச்சுன்னா
ம்
கண்டிப்பாக ஆள் வரும்,
ம்
புரியுதா? ஏன்னா இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்க முடியாது.
ஆ
நான் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்.
ஆ
ஆள் வந்தாங்க அப்படின்னா உங்கள் அம்மா அப்படி பட்டவர்த்தனமாக நடிக்கும், ஒன்றுமே நடக்காதது மாதிரி.
ம்
ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு நடிக்க சொல்லவே தேவையில்லை, பட்டவர்த்தனமாக நடிக்கும்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு சொல்லிட்டு நீ உள்ள இருந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடு, என்னை அடைச்சி போட்டு வச்சிருக்கிறாங்க, நீ இது பண்ணுற, அதையாச்சும் சொல்லுவியா?
ம்
அதுக்காச்சும் உனக்கு தைரியம் இருக்கா இல்லையா?
நீங்கள் கூட இருந்தால் மட்டும் தான் எல்லாத்தையும் சொல்ல முடியும்.
ஏ மண்டு மண்டு மண்டு, நான் நான் எங்க மண்டு கூட வர முடியும்?
நீங்கள் இல்லாமல் யார்கிட்டயும் எதுவுமே பேச முடியாது.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா நானுமா கூட வர முடியும்?
கம்ப்ளைண்ட் பண்ணால் அங்கே நீங்கள் வர மாட்டீங்களா?
ஸ்டேஷன் ஸ்டேஷன் நான் இங்க ஸ்டேஷன்ல உட்காந்துருப்பேன். உங்க வீட்டுல வந்து உங்களை எல்லாம் கூட்டிட்டு வர்றதுக்கு ஸ்டேஷன்ல இருந்து ஆள் வரும்ல.
என்னால் எங்கேயுமே எதுவுமே சொல்ல முடியாது தனியாக இருக்கும்போது.
அப்படின்னா நான் சொல்றதை கேளு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு உங்க அம்மாட்ட சொல்லிட்டு இதுல இருந்து ரிலீஸ் ஆயிரு.
என்னால் முடியாது.
எதுவுமே பண்ண மா எதுவுமே பண்ண மாட்டேன், நான் வீட்லயே உட்காந்துட்டு இருப்பேன், எல்லாத்தையும் நீ பண்ணு, நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னா இது எதுக்கு நீ இந்த வேலையை நீ ஆரம்பிச்ச? எதுக்கு நீ அப்ப அப்படிலாம் பேசுன? நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறோம், எதுவா இருந்தாலும் நான் நிற்பேன், பேசுவேன், ஃபோர்ஸா நிற்பேன், நான் ஸ்ட்ரகுள் பண்ணுவேன் அப்படிலாம் சொன்னீங்க. ஒரு பிரச்சனை வரப்போகும்போது எதுவுமே செய்ய மாட்டேன், அங்க பேச மாட்டேன், இங்க பேச மாட்டேன், நீ வந்து நில்லுன்னா நான் எங்கேம்மா வந்து நிற்க முடியும்? உங்க வீட்டுக்கு நான் இப்போ வர முடியுமா? வந்தா உங்க அம்மா சும்மா விட்டுருமா? அசிங்கம். அவங்களுக்கு அசிங்கப்படுத்துறது, அசிங்கத்துல இறங்கி நிக்கிறது அதெல்லாம் சாதாரணம். எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. நான் பொம்பளை சண்டையெல்லாம் வாழ்நாளே பிடிச்சது கிடையாது. நான் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நான் உனக்காக இறங்குறேன். ஏன்னா இது ரொம்ப எனக்கு மா ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்குது.
ம்
இருந்தாலும் பரவாயில்லம்மா, நான் இறங்குறேன், சரியா?
ம் ம் ம்
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
ஆ
கம்ப்ளைண்ட் பண்ணால் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வருவாங்க. அதுல எல்லாம் என்ன ஏற்றிக்கிட்டு வர மாட்டாங்க. ஸ்டேஷன்லேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஆள் வருவாங்க.
சீக்கிரம் டைம் ஆகுது, சீக்கிரம் சொல்லுங்கள்.
சரி ஓகே, ஸ்டேஷன்லேருந்து ஆள் வருவாங்க உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ம்
அட்ரஸ் கொடுத்துட்டா வந்துடுவாங்க. உமன் ஸ்டேஷன்லேருந்து வந்தால் நீ அவங்க சொல்லிடுவாங்க, அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலைன்ட்டு உங்கள் அம்மா பூசி மொழுவும்.
ம் ம்
அப்பயாச்சும் வாயை திறந்து இல்லை, ஏன்னா இது அதுதான் உன்னுடைய கடைசி சான்ஸு. அது மட்டும் அவங்க வந்துட்டு ஒன்றும் இல்லைன்ட்டு போ போயிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ஆ ம்
அதோட நான் ஊற்றி முடிட்டு போயிடுவேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஓகே, நான் என் தலையெழுத்து உனக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டு என் தலையெழுத்து இப்படி தான் முடியணும்னு இருந்திருக்குன்னா நான் அப்படி தான் என்னை நான் ஏற்றுக்கிறணும். ஆனால் நீ அந்த டைம்லயாச்சும் ஆமாம் என்னை அடைச்சி வச்சிருக்கிறாங்க, நான் பிரச்சனையில் இருக்கல அப்படின்னு மட்டும் நீ சொன்னீங்கன்னா இம்மிடியேட்டாக உன்னை எல்லாரையும் தூக்கிடுவாங்க.
ம் ம்
உங்கள் அம்மா உம்மா நீ எல்லாரையும் கொண்டு வந்து நாங்கள் ஸ்டேஷனுக்கு வச்சு அங்கே வச்சு பேசிக்கிருவோம். புரியுதா?
ரொம்ப பயமாக இருக்குது.
அங்கே வச்சு திருப்பி நான் சொல்கிறேன், இந்த அங்கே வச்சு ஒரு ஒரு ஏதாவது இதுக்குன்னு ஒரு முடிவு வேணும்ல. ஒரு முடிவை நோக்கி நகரணுமா வேண்டாமா?
ம் ம்
இல்லை இப்படி இருக்கணுமா சொல்லு. உன்னை இப்படியே வச்சுக்கிட்டு உங்கள் அம்மா அப்படியே ஊரெல்லாம் சொல்லி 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 என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. இப்படி செய்யணும்னு நினைக்கிறியா, இல்லை இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறியா?
ம்
ஹலாலான முறையில் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த இதை வந்து எதுக்கு நீ வந்து பயந்துக்கிட்டு இருக்கிற?
டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம்.
சரி ஓகே, அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சுச்சு. நீ அந்த டைம்ல வந்து ஸ்டேஷனுக்கு வந்து உன்னுடைய முடிவு என்னவோ, யாருடைய ஃபோர்ஸுக்கு நீ பயப்பட வேண்டாம். புரியுதா?
ம் ம்
அது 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 வந்து எனக்காக வேண்டியே நீ உன் முடிவை மாற்ற வேண்டாம். உனக்கு நல்லா யோசி, நல்லா யோசி, உன் ஃபியூச்சரை யோசி.
ம்
செட் ஆகுமா ஆகாதா, என்னுடைய நிலைமை, என்னுடைய சுச்சுவேஷன், என்னுடைய ஏஜ், என்னுடைய கேஸு, என்னுடைய கேஸு எல் எல்லாத்தையும் யோசி.
ம் சரி சரி டைம் ஆயிடுச்சு.
ஆ ஓகே, எல்லாத்தையும் யோசி. யோசிச்சுட்டு இது ஒரு முடிவெடு.
ம்
ரெண்டு ரக்கா தொழுவு, தொழுதுட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு முடிவெடு. அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா நில்லு. வந்து எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து சொல்லு. புரியுதா?
ஃபோன் கேட்க
சரி ஓகே, அங்கே வந்து ஸ்ட்ராங்காக சொல்லு. சரி கொடுத்துரு. சரியா? அப்போ வைக்கட்டுமா?
சரி.
பார்த்து பத்திரமா இருமா.
ம் சரி.
ஓகே வைக்கிறேன்.
ஆ சரி ம்.